வணக்கம் மக்களே, நான் உங்க ஜோதிஸ். இன்று நாம் பார்க்க போகிற ஒரு செம்ம ஆழம் ஆன்மீக விஷயம் இகநிலை பரநிலை அகமர பொருந்திய அருட்பெருஞ்ஜோதி. அகவல் பாடல் எண் ஏழு மற்றும் எட்டு. பாடல் உரை விளக்கம். இகநிலை என்றால் மக்களே, நாம் இப்போ வாழ்கிற இந்த உலகம், இந்த உடம்போட வாழ்க்கை, இதுதான் இகநிலை. இகநிலைன்னா பிறந்தது முதல் சாவு வரைக்கும் நம்ம வாழ்க்கை சம்பவங்களும் அனுபவங்களும், குடும்பம், வேலை, சிரிப்பு, துக்கம் எல்லாம் இங்கே தான் நடக்குது. இந்த உலகத்தில் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் உருவமாக இருக்கு, தோன்றி அழிஞ்சு போகுது. வீடு, கார், உடம்பு எதுவுமே நிலைக்காதது. இது எல்லாம் இகநிலையோட தன்மை. பரநிலை என்றால், ஆனால் இதுக்கப்புறமா இன்னொரு நிலை இருக்கு, அதுதான் பரநிலை. பரநிலைன்னா மறுமை. இந்த உடம்பை விட்ட பிறகு ஆன்மா சென்று சேரும் தளம். இப்போ நாம காண்றது மெய்யல்ல, மேலுலகம், அதுதான் பரநிலை. அங்கேதான் ஆன்மா தன் பயணத்தை தொடருது, பிறவி பிறவி அலைந்து வர்றது. கடந்த புண்ணியம் பாவம் அவையோட பலன் அங்கேதான் முடிவாகுது. அகமற பொருந்திய அருட்பெருஞ்ஜோதி. ஆனால் மக்களே, இன்னும் ஆழமாக யோசிச்சு பாருங்க, இந்த உலகமோ மறுமையோ எல்லாமே ஒரு நிலை மாற்றம்தான். தோற்றமும் அழிவும் நடந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அவை தோற்றதுக்கு முன்னாடியும் அழிஞ்சதுக்கு பின்பும் ஒரு சூக்கும சக்தி, ஒரு நுண்ணிய உண்மை இருக்குது. அதுதான் அருட்பெருஞ்ஜோதி. அதுதான் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கு. நாம் கண்ணால் பார்க்க முடியாத, ஆனால் நம்ம உள்ளங்கண்ணால் மட்டும் அனுபவிக்கக்கூடிய அந்த ஜோதி தான். அகம் அறப்பொருந்தியன்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் என்னென்னா, நம்ம அகங்காரம், நம்ம நான் சொல்கிற பெருமையெல்லாம் ஒளிஞ்சு போச்சுன்னா அந்த இடத்துலயே அருட்பெருஞ்ஜோதி வெளிப்படும். அப்போதான் தெரியும் நாம் வேற இல்லை, உலகமே வேற இல்லை, உண்மையிலே இருக்கிறது அந்த அருட்பெருஞ்ஜோதி தான் நம்ம வாழ்க்கைக்கு அர்த்தம். மக்களே, நம்ம தினசரி வாழ்க்கையிலே இதை உணர்ந்து வாழணும். இகநிலையில் சிக்கிக்கிட்டு கஷ்டப்படுறோம், பரநிலையை பற்றி பயப்படுறோம். ஆனால் உண்மையாக பார்க்கும்போது ரெண்டுக்கும் அடிப்படையாக இருக்கிறது அருட்பெருஞ்ஜோதி தான்.
அதனால தான் வள்ளலார் சொன்னார், அருட்பெருஞ்ஜோதி எல்லாம் நிறைந்தது, நாமே அந்த ஜோதி, உண்மையில வேறேதில்லை. முடிவு. அதனால் மக்களே, இகநிலை பரநிலை இரண்டையும் கடந்து போகும் அந்த அகநிலையிலேயே உண்மை தெரியும். அங்கேதான் ஆன்மா அமைதி அடையும். அங்கேதான் நம்ம நாமே கண்டுபிடிக்க முடியும். அந்த உண்மையோட வாழ்றது தான் அருட்பெருஞ்சோதியோட ஒற்றுமையோட வாழ்றது தான் வாழ்க்கையோட பெரிய பயன். நன்றி மக்களே. இன்னும் ஆழமாக ஆன்மீக ரகசியங்களை நான் உங்கள் கூட பகிர்ந்து கொடுப்பேன். நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. இந்த அருட்பெருஞ்ஜோதி உண்மை எல்லோரும் அறிய பகிர்ந்துக்கோங்க. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.